அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளை ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். நவமணி முதலிய நலம் எல்லாம் தரும் ஒரு சிவமணி எனும் அருள் செல்வ மாமணியே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். இதுவரை கூறப்பட்ட 9 மணிகள் நலமே பயணிப்பவனாகும். அவ்வாறு நலம் பயக்கின்ற 9 மணிகள் முதலிய நன்மைகள் எல்லாம் தருகின்ற சிவமணி என்று கூறப்படும் அருள் நிறைந்த செல்வமிகு மாமணியே என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். நவமணி முதலிய நலம் எல்லாம் தரும் ஒரு சிவமணி எனும் அருள் செல்வமணியே என்ற அகவல் வரி 1309, 1310 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். பரம்பர மணி முதல் பரவெளி மணி வரையுமான நவமணி இயல்பு கொண்டு விளங்குவது நம் அருட்பெரும் ஜோதிமணியாம். இதுவரை நமக்கு எல்லா நன்மையும் தருகின்ற ஒப்பற்ற சிவமணி என்று கூறப்படும் அருள் செல்வமணியாம் ஆகும். இந்த நவமணி உண்மையை கொண்ட செம்பொருளை, அதாவது கடவுளைத்தான் செந்தமிழ் கண்ட சித்தர்கள் சிவமணி என கற்பித்தனர். முன்பு இவ் செல்வமணிக்கு ஒப்பாக எவ்விடத்தும் எக்காலத்தும் வேறொரு நன்மணி இல்லையாம். சங்கநிதி பதுமநிதி முதலிய நவநிதிகளும் கற்பகத்தருவும் காமதேனும் சிந்தாமணியும் தேவரமுதமும் நம் அருட்பெரும் ஜோதிமணிக்கு நிகராம். இன்னும் உலகறிந்த நவரத்தின கற்களையும் நவமணி என்பார். இந்த விண்ணின் பெறும் நவகிரகங்கள் சாரத்தால் வரும் வாழ்வில் விசார தோஷங்களை எல்லாம் போக்கி நலம் தரும் என்பது ஜோதிட நூலார் கூற்று. இக்கூற்றினை நம்பி நவரத்தின மோதிரம், நவகண்டி மாலையும் பொருளுடையர் செய்து அணிந்து பார்க்கின்றனர். இவ்வகை நவகிரக அனுகிரக பெறுவர் நவநிதியாம் பெற்று நவகண்டம் ஆழ்வார்கள் என்று புனைந்து கூறியுள்ளனர். பொருளுடையோருக்கு இந்த நலம் கிடைக்கும் போலும். ஆனால் நம் இறைவன் ஏழை பங்காளனாய் இருத்தலின் இந்த ஏழைக்குத்தான் அருள் செல்வ நலமெல்லாம் தருவேன் என்று மருட்பொருள் செல்வருக்கு அருள் நலம் அருளேன் என்பது உண்மையாகும். நமது கடவுள் சிற்றுருதான் ஆன்மாவாகிய பிரணவ கார சிற்சபையில் விளங்குகின்றது. இங்குதான் கடவுள் அனுபவமெல்லாம் பெறப்படுவதும் ஓங்காரத்தின் உட்பொருளை விளங்கும் அருள் தானே இந்நவமணி உண்மை கண்டு விளங்கி அதற்குரிய சித்து நலங்களையெல்லாம் வழங்குகின்றதா. இவ்வுண்மை விளக்கமே இதற்கு முன்னுள்ள 9 இணை அடிகளில் வைத்து ஓதப்பட்டு உள்ளதாம். இப்பத்தாம் இணையடியிலே முழு கருத்தையும் தொகுத்து வழங்கியுள்ளார் நம்மளுடைய பெருமானார். அருட்பெரும் ஜோதி அருட்செல்வ மாமணியாக கொல்லப்படும் ஒருவனுக்கு எல்லா நன்மையும் இன்ப வாழ்வும் உண்டாக்க வேண்டுமானால் அருளும் பொருளும் வேண்டுமென்கின்றனர். அருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை என்பது உண்மைதான். ஆனால் இன்றைய உலகிலே உள்ள மந்த மதி உடைய மாந்தர்கள் மருளறிவிலே உண்மையே சிறிதும் அறியாது எது உண்மையான அருள் எது உண்மையான பொருள் என்பதை சிறிதும் புரிந்து கொள்ளாமல் தான் ஆவல் மயக்கத்தோடு புலனிச்சை பெருக்கோடு எந்த வகையிலும் பொருள் தேடி அழிவுறுகின்றனர். அந்த அழி பொருளை கொண்டுதான் அருளில்லாத அருளை பெறவும் அந்த பொருளை அள்ளி வீசுகின்றனர். அதனால் கிடைப்பது அருள் இன்பமல்ல, மருள் மயக்கமாம். ஆனால் நம் சுத்த சன்மார்க்க ஒளியில் அருட்பெரும் ஜோதி வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது ஒன்றே அருளும் பொருளும் நிரம்பி ஒன்றாக இருக்கின்றதா. இதனை அருள் விசாரத்தில் அறியவும் அறிந்து அகநின்று வாழத் தொடங்குங்கால் அவ்வருளின் இயலின் இயல் உரிமையாய் வேண்டும் எல்லா பொருளும் அது வந்து கொண்டு இருக்கும். ஆகவே அருட்பெரும் ஜோதி மெய் அருளையும் பொருளையும் சன்மார்க்கி கிடைக்க பெற்று அவ்வுலகிலும் இவ்வுலகிலும் மற்ற எவ்வுலகிலும் எக்காலும் பெரும் சுக வாழ்வில் விளங்குவான் என்பது உண்மை. அருள் செல்வம் என்பதும் அருட்பெரும் ஜோதி என்பதும் ஒன்றே இன்று தெளிவாகின்றது என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த அகவல் வரியில நவமணி முதலிய நலம் எல்லாம் தரும் ஒரு சிவமணி எனும் அருள் செல்வ மாமணியே என்ற இந்த அகவல் வரிக்கு சாமியை நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக, எத்தனையோ நவமணிகள் இருந்தாலும் நாம் சொல்லக்கூடிய நினைக்கக்கூடிய உன்னதமான அந்த புறமணியை விட்டு அகத்திலே இறைவனை பற்றி இறை சிந்தனையோடு யார் வாழ்கிறார்களோ அவர்கள் உண்மை நிலையை அடைவார்கள். பணம் வைத்தவர்களுக்கு அந்த நவகிரக மோந்திரம், நவகிரக செயின், இப்போ என்னமோ கருங்காலை மாலை எல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதை போட்டுக்குவது பணத்தை கொடுத்து தான் கிரகங்களை வசப்படுத்துவது இல்லை. பாமர மக்கள் மனமுருகி அகமுருகி மனமுருகி இறைநிலையை வேண்டுகிற போது இறைவன் தானாக இறங்கி வருவான் என்பது உண்மை. அதனால தான் மூச்சை கவனி பேச்சை குறை. சதா காலத்தில் புறன் வழியிலே வாழக்கூடிய வாழ்க்கை வாழாமல் எனக்குள்ளாக நான் ஆழ்ந்து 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 மௌன நிலையிலே ஏகாந்த நிலையிலே அந்த இறைவனை காணலாம். அப்படி இறைவனை கண்டவர் யார், என்ன ஆவாங்க? மரணமில்லா பெருவாழ்வை அடைவார்கள் என்பது வள்ளல் பெருமானுடைய வாக்கு. ஆகவே நாம் மூச்சை கவனிக்க வேண்டும், பேச்சை குறைக்க வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்து பேசுகிறோமோ மூச்சை கவனித்து மௌன நிலையிலே தன்னை மறந்த நிலையிலே ஏக இறைவனோடு இணைந்து கொள்ள வேண்டும். தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் என்று பத்ரகிரியார் சித்தர் அவர்கள் சொல்லுகிறது போல உண்மையை உணரணும், அல்லதை தூக்கி எறிய வேண்டும். இன்றைக்கு என்ன பண்றாங்க? புற வழி இன்பத்தில் வாழக்கூடியவர்களை தூக்கி வைத்து கொண்டு ஆடுகிறார்கள். புறமொழியிலே புறம் பேசுபவர்களாக வாழ்ந்தால் அவர்கள் உண்மையான நற்கதியை அடைய மாட்டார்கள் என்கின்ற செய்தியைத்தான் நவமணி முதலிய நலமெல்லாம் தரும் ஒரு சிவமணி என்னும் அருள் செல்வ மாமணியே என்கின்ற செய்தி இந்த பாடல் மூலம் நமக்கு சொல்லப்படுகிறது என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே.
எல்லாம் வல்லான் தாளை ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேனெம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளைய வள்ளல் பெருமானுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.